வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். உலக சாதனை படைத்த மைத்ரி. உள்ளூராட்சி தேர்தல் விதிமீறல், இதுவரை ஆறு முறைப்பாடுகள். பங்களாதேஷில் இராணுவத்திற்கு எதிராக போராட்டம். தொடர்வன இலங்கை செய்திகள். உலகிலேயே அதிக வழக்குகளை கொண்ட நபர்தான் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தான் மற்றவர்களுக்கு எதிராக வழக்கு கொடுப்பதில்லை, ஆனால் மற்றவர்கள் தனக்கு எதிராக சுமார் நானூறு வழக்குகளை தொடுத்துள்ளதாகவும் உலகிலேயே அதிக வழக்குகளை கொண்ட நபராக தன்னை மாற்றிக் கொண்டுள்ளதாகவும் மைத்திரி குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தான் என்றென்றும் வாழப்போவதில்லை, அந்த வழக்குகளும் ஒரு நாள் தான் மரணிக்கும் போது முடிவுக்கு வரும் என்று அவர் கூறினார். மகாத்மா காந்தி, ஆப்ரஹாம் லிங்கன், பண்டரநாயக்க போன்ற அரசியல் தத்துவ ஞானிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட போன்று ஒரு குழுவினர் தனது கொள்கைகளையும் அளித்துள்ளதாக அவர் கவலை வெளியிட்டுள்ளார். காசநோய் தொடர்பான விழிப்புணர்வு ஊர்வலம் இன்று வவுனியாவில் நடத்தப்பட்டது. வவுனியா வைத்தியசாலை உள்ளிட்ட வீதியில் அமைந்துள்ள வவுனியா மாவட்ட மார்பு நோய் சிகிச்சை நிலையத்தில் ஆரம்பமான இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் யாழ் வீதி வைத்தியசாலை, சுற்றுவட்ட வீதி, கண்டி வீதி, மணிக்கூட்டு கோபுர சந்தி, பஜார் வீதி, ஹொரப்பத்தானை வீதி ஊடாக சென்று வைத்தியசாலை அடைந்தது. இதன்போது காச நோயை கட்டுப்படுத்துவது தொடர்பான அறிவுறுத்தல்கள் அளிக்கப்பட்டதோடு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த ஊர்வலத்தில் தாதியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட முச்சக்கர வண்டிகள் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு யூனியன் பிளேஸில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதிக்கு வெளியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஏற்பட்ட மோதலுக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்சவிற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு யூனியன் பிளேஸில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது மனைவியுடன் குழுவொன்று சென்றுள்ளது. இதன்போது இரவு நேர களியாட்ட விடுதிக்கு வெளியில் யோஷித ராஜபக்சவுடன் சென்ற குழுவுக்கு களியாட்ட விடுதியின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. மோதலின் போது யோஷித ராஜபக்சவுடன் சென்ற குழுவினர் களியாட்ட விடுதியின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்த மோதலில் இரவு நேர களியாட்ட விடுதிக்கு வெளியில் உள்ள சிசிடி கேமராவில் பதிவாகியுள்ளது. இதனை அடுத்து கொம்பனி வீதி போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தப்பிச் சென்ற சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மோதல் ஏற்பட்ட நேரத்தில் யோஷித ராஜபக்சவும் அவரது மனைவியும் சம்பவ இடத்தில் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். யோஷித ராஜபக்சவும் அவரது மனைவியும் இரவு நேர களியாட்ட விடுதியை விட்டு வெளியேறிய பின்னரே இந்த மோதல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொம்பனி வீதி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி தேர்தல் விதிமீறல்கள் மற்றும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் இதுவரை ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக police ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி மாத்தளை police பிரிவில் இருந்து மூன்று முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இதுவே அதிக எண்ணிக்கையாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஞ்சியுள்ள மூன்று முறைப்பாடுகளும் கெபித்திகொலாவ, பொலனறுவை மற்றும் மொனராகலை police பிரிவுகளிலிருந்து பெறப்பட்ட police ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. மேலும் வேட்பாளர்களின் படங்கள் அடங்கிய சுவரொட்டிகளை ஒட்டுதல், அரசியல் கட்சிகளின் கொடிகளை காட்சிப்படுத்தல், உலர் உணவு விநியோகம் மற்றும் புதிய தெரு விளக்குகளை பொருத்துதல் தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித குலத்தை போஷித்து உயிர் பூட்டும் மாதர்களை மாண்புற செய்ய வேண்டும் என மட்டக்களப்பு வாகரை பிரதேச செயலாளர் அமலினிகார் தீபன் தெரிவித்தார். நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக வலுவான பெண் வழித்தடமாக இருப்பாள் எனும் இவ்வருட சர்வதேச மகளிர் தின தொனிப்பொருளில் அமைந்த இந்த நிகழ்வில் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு கல்வி, பொருளாதாரம், தொழில் முனைவு உள்ளிட்ட பல்வேறு வாழ்வியல் அம்சங்களின் முன்னிலை வகிக்கும் பெண்கள் கௌரவித்து பாராட்டப்பட்டார்கள். இந்நிகழ்வுகளுக்கு இளைஞர் அபிவிருத்தி சங்கம், we effect நிறுவனங்களும் பிரதேச மகளிர் அபிவிருத்தி அலுவலர் நவநீதனி ரமேஷ் தலைமையில் பிரதேச கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் தொடர்ந்து உரையாற்றிய பிரதேச செயலாளர் அமலினி,
குடும்பத்திலேயே ஒரு தாயாய் அவளுக்கு இருக்கின்ற பொறுப்பு மிக பெரியது, மிக பெரியது.
ஒரு நல்ல பிரஜையை அந்த குடும்பத்திலிருந்து உருவாக்கி அந்த சமூகத்திற்கு, அந்த பிரதேசத்திற்கு, அந்த நாட்டிற்கு அவள் கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு தாயிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. இவ்வளவும் அவள் செய்யும் போது அவளுக்கு வழங்கப்படுகின்ற ஒத்துழைப்பு, ஊக்குவிப்பு, பாராட்டு, மெச்சுரை இது எந்த அளவில் சமூகத்திலே வழங்கப்படுகின்றது என்பதும் ஒரு கேள்விக்குறிதான். சில இடங்களில் பணியாற்றும் போது, சில இடங்களில் அவள் நல்ல தீர்வுகளை முன்வைக்கும் போது, சமூக மட்டத்திலே சமூக அமைப்புகளிலே இருந்து நல்ல தீர்மானங்களை முன்வைக்கும் போது அவளுக்கான அங்கீகாரமும் சமத்துவமும் மெச்சுரையும் வழங்கப்படுகின்றதா? கேள்வி.
நாம் தமிழர் சமூக சேவை ஒன்றியம் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பிற்கு ஆதரவு தெரிவித்து நேற்றைய தினம் மட்டக்களப்பு வெல்லாவெளியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் நாம் தமிழர் சமூக சேவை ஒன்றியத்தின் செயலாளர் கோ பிரசாந்த் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பிரசாத். நாம் தமிழர் சமூக சேவை ஒன்றியத்தினுடைய செயலாளர். குறிப்பாக இன்றைய எங்களுடைய நாம் தமிழர் சமூக சேவைத்தினுடைய கூட்டத்தின் பிரகாரம் நாம் தமிழர் சமூக சேவை ஒன்றியமானது வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கிழக்கு மாகாணம் பூராகவும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிழக்கு தமிழர் கூட்டமைப்புக்கு எங்களது பூரண ஆதரவை வழங்குகின்றோம். ஏனென்றால் வடமாகாண தமிழர்களுக்கென்று அங்கு பல தலைவர்களும் பல அரசியல் கட்சிகளும் இருக்கின்றது. அந்த தலைவர்களாலும் அந்த மக்களாலும் அந்த மண்ணும் மக்களும் பாதுகாக்கப்படுகின்றார்கள். அதேபோல் மலையக தமிழர்களும் தமிழர்களுக்கு மலையக தலைவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் கிழக்கு தமிழர்களுக்கென்று தலைமைத்துவம் இல்லாத காரணத்தினால் கிழக்கு தமிழர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே கிழக்கு தமிழர்களை பாதுகாப்பதற்காக தற்போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய கௌரவ தலைவர் சந்திரகாந்தன் அவர்களும் முற்போக்கு தமிழர் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் வியாழேந்திரன் சார் அவர்களும் இணைந்திருக்கின்றார்கள். இந்த இணைவு உண்மையில் கிழக்கு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த இணைவின் ஊடாக நடைபெறப் போகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் அனைவரும் படகு சின்னத்தை ஆதரித்து தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற தமிழர்களை கரை சேர்ப்பதற்கு நிச்சயமாக ஆதரவு வழங்குவார்கள் என்று நினைக்கின்றேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கரைச்சி பிரதேச செயலக உதைப்பந்தாட்ட போட்டியில் வட்டக்கச்சி லக்ஸி ஸ்டார்ஸ் விளையாட்டுக் கழகம் சாம்பியன் ஆகியது. கரைச்சி பிரதேச செயலக விளையாட்டு கழகங்களுக்கு இடையிலான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உதைப்பந்தாட்ட தொடர் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகிய நிலையில் இன்றைய தினம் இறுதிப் போட்டி நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் ஆனந்தபுரம் ஸ்டார்ஸ் ஈகிள் விளையாட்டுக் கழகம் வட்டக்கச்சி லக்ஸி ஸ்டார் விளையாட்டுக் கழகமும் மோதியிருந்தன. தொண்ணூறு நிமிடங்கள் கொண்ட விறுவிறுப்பாக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இரண்டு அணிகளும் தலா ஒவ்வொரு கோல்களை பெற தண்ட உதை மூலம் வெற்றி தீர்மானிக்கப்பட்டு வட்டக்கச்சி லக்கி ஸ்டார் விளையாட்டுக் கழகம் நான்கு லக்கி ஸ்டார் விளையாட்டுக் கழகம் நான்கிற்கு மூன்று என்ற கணக்கில் ஸ்டார் ஈகிள் விளையாட்டுக் கழகத்தை வீழ்த்தி சாம்பியன் ஆகியது. கரைச்சி பிரதேச செயலக விளையாட்டு உத்தியோகத்தர்கள் ராசையா போல்ராஜ் தலைமையில் பரிசளிப்பு நிகழ்வு நடைபெற்றது.
பூநகரி பிரதேச சபைக்கான வேட்பு மனுவை ஏற்றுக்கொள்ளும் பணி இன்று தொடக்கம் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி நண்பகல் வரை ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நிலையில் இன்றைய தினம் பூநகரி பிரதேச சபைக்கான வேட்பு மனுவை தேசிய மக்கள் சக்தி தாக்கல் செய்தது. கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் மருந்தங்க மோகன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. மன்னார், பூநகரி, தெஹியத்தகண்டி உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்களை ஏற்கும் நடவடிக்கை இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று கிளிநொச்சி மாவட்டத்திலே பூநகரி பிரதேச சபைக்கு உரிய வேட்புமனு தாக்கல் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற சார்பிலே நாங்கள் மனு தாக்கல் செய்யப்பட்டோம் மிகவும் வெற்றிகரமாக. கிளிநொச்சி மாவட்டத்திலே பூநகரி பிரதேச சபை என்பது கிளிநொச்சி வாழ் மக்கள் அனைவருக்குமே தெரியும். பெருவாரியாக கடற்தொழிலாளர்கள், விவசாயிகள், அதே போன்று சுயமாக சம்பாதித்து தமது வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க மக்கள் வாழும் ஒரு பகுதிதான் பூநகரி பிரதேச சபைக்குட்பட்ட பகுதி என்பது. இந்த பிரதேசத்திலே மக்கள் ஆர்வமாக இருந்தாலும் கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரியும், இந்த பிரதேச சபை ஊடாக மக்களுக்கு ஆற்ற வேண்டிய எந்த ஒரு சேவையும் சரியான முறையிலே அந்த மக்களுக்கு போய் சேரவில்லை. ஆகவே இந்த முறை தேசிய மக்கள் சக்தியிலே நாங்கள் இந்த பிரதேச சபையிலே வென்று இந்த பூன பூநகரி பிரதேச சபைக்குட்பட்ட அந்த அனைத்து பகுதிகளிலுமே இந்த பிரதேச சபையிலே அந்த சேவைகளை நாங்கள் சரிவர ஆற்றுவோம் என்ற அந்த வாக்குறுதியை நாங்கள் இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவிக்கின்றோம்.
எனது பேர் வந்து சபிதா புவனேஸ்வரன். நான் வந்து தேசிய மக்கள் சக்தி இயக்கத்தில் ஒரு வேட்பாளராக இருக்கிறேன். பல்லவராயன்கட்டு பகுதியில் ஒரு மக்கள்கிட்ட வந்து இப்போ இருக்கிற மக்கள்கிட்ட வந்து தெளிவுத்தன்மையும் அந்த மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அப்போ மாற்றம் வந்து எங்களுக்கு தேவை. அந்த மாற்றத்தை இந்த மக்களிடத்தே நாங்கள் அதை பெரிய பெரிய எதிர்பார்ப்பாக பார்க்க வேண்டும் என்பதற்காக என் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு அமைப்பாக வேட்பாளராக நான் கடமையாற்றுகிறேன். நான்.
வணக்கம். எனது முழு பெயர் மகேந்திரன் திரிசா. நான் பள்ளிக்குடா பூநகரியில் இருந்து வந்திருக்கிறேன். இப்போ நான் தற்போது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக இருக்கிறேன். இப்போ தற்போது மக்களுக்கு பொது சேவை செய்கிறதுக்காகத்தான் நான் இதுக்கு வந்தேன். நான் மகளிரோட சேர்ந்து தான் வேலை செய்ய போகிறேன். மகளிருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்து வேண்டா செய்து.
அடுத்து வருவன உலக செய்திகள். பங்களாதேஷ் ராணுவம் அரசியலில் தலையிடுவதாக குற்றம் சாட்டியுள்ள மாணவர்கள் தலைமையிலான புதிய அரசியல் கட்சி இராணுவத்திற்கு எதிராக போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். ஹசீனாவுக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்கள் ஒன்றிணைந்து தேசிய குடிமக்கள் கட்சி என்ற புதிய அரசியல் கட்சியை கடந்த மாதம் ஆரம்பித்தனர். இந்த நிலையில் பங்களாதேஷ் அரசியலில் இந்நாட்டு இராணுவம் குறுக்கிடுவதாக அக்கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். தேசிய குடிமக்கள் கட்சியின் தலைவர் ஹாஸ்னத் அப்துல்லா இது தொடர்பான தன் சமூக வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியை இந்தியாவின் ஆதரவுடன் மறுசீரமைக்கப்பட்ட புதிய கட்சியாக களமிறங்க வைக்க முயற்சிகள் நடக்கின்றன. இது தொடர்பாக கடந்த பதினோராம் தேதி எங்களை அழைத்து இராணுவம் பேச்சு நடத்தியது என்று குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை டாக்கா பல்கலைக்கழக வளாகத்திற்கு தேசிய குடிமக்கள் கட்சியினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அங்கு பேசிய ஹஸ்னத் அப்துல்லா, இராணுவத்தினர் கண்டோன்மெண்ட் உள்ளே இருந்து மட்டுமே தங்கள் பணியை மேற்கொள்ள வேண்டும், நாட்டிற்குள் நுழைந்து அரசியலில் தலையிடக்கூடாது, அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியிருந்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் அதிக முதலீடுகளை செய்து வரும் சீனா சில மாதங்களுக்கு முன் டீப் சீக் என்ற செயலியை உருவாக்கியது. இந்த நிலையில் சீன இராணுவ வைத்தியசாலைகளில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் உருவான டீப் சீக் செயலியை சீன இராணுவம் பயன்படுத்த தொடங்கியுள்ளது. வைத்தியசாலைகளுக்கான சிகிச்சை திட்டங்களை பரிந்துரைப்பது, மருத்துவ உதவிகள் வழங்குவது போன்ற சிகிச்சை அல்லாத செயற்பாடுகளுக்கு டீப் சீக் செயலி பயன்படுத்தப்படுவதாக சீன இராணுவம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சீன இராணுவ ஆராய்ச்சி குழு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இயக்கக்கூடிய இராணுவ தளவாடங்களை தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் நான்காவது போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. குறித்த போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆகிய அணிகள் மோதவுள்ளன. இந்த போட்டி இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. அத்துடன் கடந்த தொடர்களில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியில் தலைவராக செயற்பட்ட கே எல் ராகுல் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காகவும், டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் தலைவராக செயற்பட்ட ரிஷப் பண்ட் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்காகவும் விளையாட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VetriTV News பக்கத்துடன். வணக்கம்.